ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே பரமானந்தம் ஆனந்தம் ஆனந்தமே. நாராயணா அரகரா அரகரா. ஆனந்த கும்மிகள் பாடுவாராம், அந்த பாண்டிரங்கனை தேடுவாராம். ஆனந்தமே பரமானந்தமே சண்முகா. நான் பாண்டிரங்க பத்தன பரமனோட சித்தனா. கத்தாம தருவாய் என்னை காத்திடும் பொருளே சண்முகா. நாராயணா. கபடி வருவது கோடான கோடி கண்ணன் இருக்கும் சன்னதி சிந்தாமணியோ தையா தருவங்க சங்கு முழங்க. நாராயணா
பல்லு விளக்காத போன நாத்தவாயனா சப்போஸ் அங்கிற சந்தில போய் முடக்கடா.
சம்போ மகாதேவா கங்காதரா கங்காதரா
தெங்காதடா தெங்காதடா
எழுமலை பண்ணுராமா நாராயணா ஸ்ரீமந்த நாராயணா
ஏழுமலையா மட்டும் சீமான கடைக்கார நாராயணா
கருப்பனாரே
ரெண்டு சம புளுத்தனாரு
ஆயுதபாணி
வில்லோடு கட்டுறதுக்கு பண்ணி 2000 ஆணி அத்தோட்டு இல்ல அத்தோட்டு பக்கத்துல ரெண்டு மலை
அப்பா கருமலை திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.
ஈமெத்தாலையும் பேரிச்ச பழம் பேரிச்ச பழம்
கர்த்தாவே
காலை பிடிச்சி தர தரன்னு இழுத்தாவே
அழுத்தாவ.
என்னது கர்த்தாவானா காதை பிடிச்சி தர தரன்னு இழுத்தா வாங்குறான். என்னப்பா இப்படி செய்கிறாய்?
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி ஏன் அக்கா மக வந்து நின்னா முன்னாடி. எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடைச்சிடாம பாக்குறவன் கில்லாடி.
கண்ணாடி
எல்லாடி
ஏன் அக்கா பொண்ணு அஞ்சல நான் வச்சேன் பாரு நெஞ்சில, நாங்க ரெண்டு பேரு பிஞ்சல எங்கேயும் போய் கொஞ்சல.
சரி ஓஹோ
டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையடா டே டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையடா. விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி ஏன் அக்கா மாக வந்து நின்னா முன்னாடி.
கண்ணாடி
ஒரு நாள் மார்கழி மாசம் காலங்காத்தால அவ வீட்டு முன்னால காலையில் எழுந்து கோலம் போட இலக்காதுல சவுண்டு கேட்டு நானும் எழுந்துண்டா.
அடடே அப்படியா?
எழுந்து பார்க்க இல ஜன்னலை திறந்துண்டா. கொஞ்சம் குமரி ஏ கண்ணுல பார்த்தண்டா.
அடடடடா.
அவ என்ன பார்த்தா,
சரி
அடடே சந்தோஷமா?
நான் அவளை பார்த்தேன். கண்ணும் கண்ணும் முட்டிக்கிச்சி, காதல் வந்து ஒட்டிக்கிச்சி. டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையடா டே டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையடா. விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி ஏன் அக்காமாக வந்து நின்னா முன்னாடி.
கண்ணாடி முன்னாடி.
சென்னை மாநகரிலே சவுத் உஸ்மான் ரோட்டிலே
ஆமா சரி
அப்படியா?
லலிதா ஜுவல்லரில் நெக்லஸ் வாங்கி தந்த பகவான் கடையில கட்பீஸ் வாங்கி தந்த கண்ணுல அளவெடுத்து ஜாக்கெட்டு தைச்சு தந்த தேவி தியேட்டரில் காதல் கோட்டை படம் பார்த்தேன்.
அருமை அருமை. அப்படி
அவ என்ன தொட்டா,
ஏன் ஏப்பா என்னப்பாச்சு?
நான் அவளை தொடல, அவளை கொரோனா வந்துருச்சுங்க.
என்ன ஆச்சு?
கண்ணும் கண்ணும் முட்டிக்கிச்சி, காதல் வந்து ஒட்டிக்கிச்சி. டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையடா டே டாவு டாவு டாவுடா டாவில்லாட்டி டையடா. விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி ஏன் அக்காமாக வந்து நின்னா முன்னாடி.
கண்ணாடி முன்னாடி
டாவு டாவு டாவுடா.
கோமாளி தூக்கு போட்டு சாவுடா.
என்ன கோடியில ஏடா நான் தூக்கு போட்டு சாவறதா?
சட்டத்துல அப்படி வருது.
சுசையா டேய் குருவே, சபையில் அமர்ந்திருக்கும் நம் நாட்டுக்கு நாடு மகாநாடு
சாமி குருவே, குருவே வணக்கம். ஆ
ஏய்
ஆ ஆ உண்மை.
பழக்காரன் காடு என்றால் நமக்கெல்லாம் தாய் திருநாடு. அப்படியாப்பட்ட தாய் திருநாட்டில் வாழ்ந்து வரக்கூடிய நம்முடைய பகடைவார்கள் எல்லாம் இதோ அருந்ததிக்கும் வதிஷ்ட மணிவதற்கும் பிறந்த நம்முடைய பகடைவார்கள் எல்லாம் நம்முடைய இன பந்துக்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து இன்றைய தினத்தில் தமிழ் கடவுள் எப்படி
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ தமிழ் கடவுள் திருமுருக பெருமான்.
முருக பெருமானுடைய தைப்பூச திருநாளை முன்னிட்டு அவருக்காக தேர் திருவிழா என்று சொல்லக்கூடிய தெருக்கூத்தை ஊர் பொதுமக்களுடைய துணை கொண்டு இன்னும் வேண்டுதலை நாடகமாக இன்னும் செந்தில்குமார் அவர்களும் ஜமுனா என்று சொல்லக்கூடிய அருமையான தங்கங்கள் இன்னும் செந்தில்குமார் கவுண்டர் அவர்களும் ஜமுனா என்று சொல்லக்கூடிய தாய் மகாலட்சுமி குடும்பத்தார் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து நமக்காக ஓரிரு நாடகத்தை ஒப்பந்தம் செய்திருக்கிறார்கள்.
ஆமாங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சேர்ந்து ஆமா ஆமாங்க.
அப்படியாப்பட்ட நாடகத்தை வைத்த நல்லவங்களுக்கும் அவருடைய நாடகத்தை காண வந்த நம்முடைய ரசிக பெருமக்களுக்கும் கொட்டம் குலையாமல் கொண்ட பூவானால் எந்த முகம் போனாலும் தங்கமாக இருந்து திருப்பதி திருவண்ணாமலை கோபுரமானது இதோ நாளுக்கு நாளாக எப்படி மேலுக்கு மேலாக பேரும் புகழோடு வாழ்ந்து வருகிறதோ அவரவர் குடும்பம் எல்லாம் பாலாறு செல்வாக வாழ்வர்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அவோதயம்.
நன்றி, வணக்கம்.
ஐயா,
ஆ
சாப்பாடு நல்ல ஏற்பாடு, தானத்திலே சிறந்தது அன்னதானம் போதும் என்று சொல்லக்கூடிய அன்னதானத்தை போதாத என்று சொல்லக்கூடிய சொன்னதானத்தை வழங்கி என்னுடைய வேண்டுதலை நாடகமாக நாம் நடத்தக்கூடிய நாடகம் மீனாட்சி திருக்கல்யாணம்.
அருமையான சாப்பாடு. ஆமா. ஆ ஆ ஆமா.
இந்த நாடகத்திலே நான் வந்தபடியா நான் யாரிடத்தில் சொல்லட்டுமா?
ஆ ஆ சொன்னதானே தெரியும்.
சத்தியலோகம் தன்னில் வாழும் தருமுகன்
அப்படி
மகாமுனி நானே பாரத மகாமுனி நல்லதை பொல்லாது செய்வேன். பாரத மகாமுனி நல்லதை பொல்லாது செய்வேன். நான் தேடிய கலகம் நாடிய செய்வேன். தேடிய கலகம் நாடிய செய்வேன். பாரத மகாமுனி
சொல்லுங்க குருவே.
தெரிகிறதா?
எப்படிங்க?
என்னுடைய பெயர் தான் திரிலோக சஞ்சாரி கலகப்பிரியன் மேகவாகனம் ஏறி.
ஆ சரி. ஓ என்ன கழுது பிரியனா?
வா கலகப்பிரியனப்பா.
ஆனா கலக பிரியன்.
ஆமா, மேக வாகனம் ஏறி.
சரி. மேக மேல ஏறி.
மேக இல்லையப்பா, மேக வாகனம், மேகலோக.
மேக வாகனம் ஏறி.
அந்த மேக வாகனம் ஏறி 74 லோகத்தை ஒரு அடிக்குள் சுற்றி வரக்கூடிய ஆற்றல் படைத்தவன் கலகப்பிரியன் லோக சஞ்சாரி நாரத மகாமுனிவரோ என்னுடைய பெயர்.
ஆ ஆ ஆ ஆ அப்படியா? வணக்கம் குருவே.
அப்படி நாரத மகாமுனிவா நான் இருந்தாலும் ஆமாம்.
சரி, நாரத முனிவர் நீங்கிறீங்க. உங்க அப்பா அம்மா யாரு?
அப்படியா?
ஆ ஆ
இதோ நான் வந்தவுடனே எனக்காக இன்னும் 20 ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்.
ஆ
இன்னும் யார் என்றால்
யாரு? ஏப்பா இங்க பாருங்க, அங்க கேட்காதீங்க, எனக்கு தெரியும். அப்படியா? புடுக்குழுவாரு.
முடிக்கல வாரு, முடிக்கல வாரு.
ஏழை பக்கம் கரெக்டாக போடு.
சரிப்பா சரிப்பா.
குடுக்கல் வாரம் ஏமாறு.
ஏய், அப்படியாப்பட்ட சரவணன் என்று சொல்லக்கூடிய சில்லிக்கடையை சேர்ந்த அவர்கள் சொத்திலிருந்து 20 ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்.
ஆமா, யார் என்றால் சரவணன் ஐயா அவர்கள். யாரு? சரவணன் அவர்கள்.
20 கொடுக்க தலையாவலன் வரக்கூடிய வாசத்துக்கு எல்லாத்துக்கும் அப்படியாப்பட்ட அருமையான தங்கம் இதோ அவருடைய குடும்பமானது நோய் நொடி இல்லாத வடிக்கு, எள்ளுக்காய் முள்ளுமுறியால் வடிக்கு, எள்ளுக்காய் முள்ளுமுறியால் வடிக்கு நீடோடி காலம் வாழ வேண்டும்.
உனக்கு மட்டும் இல்லைங்க, வர்ற வேற எல்லாத்துக்குமே கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆ ஆ ஆ சாரி மாமா. ஆ ஆ
ராமோஜெயம்.
நன்றி, வணக்கம்.
அப்படி என்னுடைய தாய் தந்தை யார் தெரியுமா?
நீங்க வந்து நாரத முனிவர் இருக்கிறீங்க.
ஆமா,
உங்க அப்பா அம்மா, அப்பா அம்மா வேணாம். உங்க தாய் தகப்பன் யாரு?
ரெண்டு ஒண்ணுதாப்பா.
ரெண்டும் ஒன்று தானே.
ரெண்டு ஒண்ணு தானே.
ஆமா, சரி.
அப்ப தாய் தகப்பன் வேணாம், அப்பா அம்மா வேணாம். நீ ஐயா மீ அம்மா ஊரு.
ஏய் ஏய், எந்த ஊர்னா நீ?
இது என்ன புதுசா இருக்குது?
சரி, அது கூட வேணாம், அது கூட தேவையில்லை.
தேவையில்லை,
பெத்தவங்க யாரு?
பாரா திருப்பி
எல்லாம் ஒண்ணுதாப்பா.
எல்லாம் ஒண்ணு தானே.
ஆமா, இறப்பா சொல்ற, அதுக்குள்ள ஏப்பா வாய் புடுங்குற?
ஏதோ ஒன்று சொல்லி தொலைங்க.
சொல்லுங்கப்பா.
என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை யார் தெரியுமா?
அவன் பெற்றோர் யாரு? பெற்றோர் யார்?
பெற்றோர் யார் தெரியுமா? இதோ சத்தியலோகம் என்று சொல்லக்கூடிய பிரம்மலோகத்தை ஆண்டு வரக்கூடிய நன்முகம் படைத்த பிரம்மதேவனோ என்னுடைய தந்தையார்.
ஆ பிரம்மதேவனா?
ஆமாம் அப்பா.
தாய் பேரு?
தாயாரோ கலைவாணி சரஸ்வதி, கலைக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர்.
உங்க அப்பாவுக்கு என்ன வேலை? யாரு?
எங்க அப்பாவுக்கு வந்து பிண்டத்தை பிடிக்கக்கூடிய வேலையப்பா.
தம்பி ஒரு நிமிஷம் இரு, மத்தாளக்காரா இரு. எங்க அப்பா என்னமா வேலையா? என்ன வேலைங்க?
எங்க அப்பாவுக்கு பிண்டம் பிடிக்கும் வேலையப்பா.
அருமையான வேலையாச்சே.
உண்மையாக
ஐயோ, அந்த வேலைன்னா சம்பளம் எவ்வளோ கம்மியாக தான் நான் செய்வேங்க.
ஈரேழு 14 லோகத்திலும் 8,84,000 ஜீவராசிகள் நடப்பன பரப்பன நீந்த வகை ஒரு வகை சொல்லக்கூடிய அத்துணை ராசிகளுக்கு பிண்டத்தை பிடிக்கக்கூடியவர் என்னுடைய தந்தையார் பிரம்மதேவன்.
ஏங்க சின்னது பெருசு எது இருந்தாலும் கப்பு சலக இருந்தா கூட
வயசு வித்தியாசமே பார்க்க மாட்டார் இந்த வேலையில மட்டும்.
ஐயோ அந்த வேலைன்னா நான் வெறும் சோத்துக்காக கூட செய்வேனே.
கருவே உருவாகி உருவே ஜனனமா.
கருவாடு ஒரு ரூபாய்க்கு
ஏய் ஏண்டா எங்க உசுறு எடுக்கிறப்பா?
கத்திரிக்காய் 2 ரூபாய்க்கு வாங்கி சாம்பார் வச்சு
சொன்னீங்களே, கருவாடு ஒரு ரூபாய்க்குன்னு.
கருவே உருவாகி உருவே ஜனனமாகி அந்த ஜனனத்தை ஒரு பெண்ணின் வயிற்றில் போட்டா பிண்டம்.
ஆ அட பிண்டம். அட ஒரு எழுத்து மிஸ்டேக் ஆயிடுச்சு.
அதுதான் அந்த பிண்டத்தை பிடிக்கக்கூடிய
பீங்கிறது பூன்னு வந்துருச்சு.
டீ போடு, பூ போடு.
அதுதான் பிரம்மதேவன் என்னுடைய தந்தையார்.
சரி அம்மா,
தாயாரோ கல்விக்கெல்லாம் அலைவதியாக விளங்கக்கூடிய கலைவாணி சரஸ்வதி நித்த நித்தம் ஈட்டிக் கொண்டிருக்கிறார், வீணை வைத்துக் கொண்டிருக்கிறார்.
அம்மா பேர் என்ன?
கலைவாணி சரஸ்வதி.
சரிங்க, ஒரு சந்தேகம்.
அப்படி ஆமா,
பெருமானா சாதாரணப்பட்டவர் இல்லை, அவரோ எல்லா உயிரையும் படைக்கிறவர்.
படைக்கிறவரு,
நடக்கக்கூடியது, பறக்கக்கூடியது, நீந்தக்கூடியது, ஊர்ந்து போவது, எல்லா உயிரையும் படைக்கிறது உங்கள் அப்பா.
பறக்கக்கூடியது, ஊறுறது. ஆமா ஆமா ஆமா,
அவர் சாமி. உங்கள் அம்மா வந்து
கலைக்கெல்லாம் அதிபதி, கல்விக்கு அதிபதி.
பேசுகிற சக்தி கொடுக்கறது, படிப்பு சொல்லி கொடுக்குறவர்.
ஆமா ஆமாப்பா.
அவங்க ரெண்டு பேரும் சாமி. சாமிக்கு பிள்ளையா பிறந்துட்டு நீங்கள் ஏன் அப்படி கட்டுக்காடு நீர் வச்சுட்டு காவி கட்டிக்கிட்டு நாரவாய நாரவாயன்னு ஊர் ஊரா சுத்துறீங்க?
பிறந்துட்டு நாராயணா நாராயணா என்று.
ஏன் அப்படி சுத்துறீங்க?
இதோ நான் தனியாக பிறக்கவில்லை.
ஆ
தக்கன் தரணி நாரதன் எடுத்தக்கூடிய 3 பேர்கள் பிறந்தோம் நாங்கள்.
அட கூட பிறந்தவங்க.
ஆமா.
ஆ
இதோ நாரதனாகப்பட்டவன் நான்.
ஆ ஆ ஏன் இந்த கேதி உங்களுக்கு?
இதோ கடைசியாகவன் நான். கடைசி பிள்ளைப்பா. தக்கனோ முதல் பிள்ளை, நாரணியோ இரண்டாவது, நான் மூன்றாவது பிள்ளை.
சரி. ஆ
அப்படி இருந்தாலும் அந்த தினத்திலே நான் அறியாத தனத்திலே அப்பா
ஏன்
என்னவென்று சொல்வேன் அப்பா, எங்களுக்கு நேர்ந்த கொடுமையை. நான் சின்னஞ்சிறு வயது நீலே ஐயோ அறியாமல் தவறு செய்தேன் என் தெய்வமே. அறியாத தனத்திலே தெரியாமல் தவறு செய்து
ஏன் குருவே?
அறியாத தனத்திலே தெரியாமல் தாய் தந்தையிடத்திலே பொய்யான வார்த்தை சொன்னேன்.
ஆ ஆ
நந்த வனத்திலே ஒரு மலர் கூட வெடிக்கலை அம்மா, அதனால் தான் பாதம் பணியில அப்படி பொய்யான வார்த்தை சொன்னதால் சண்டாளா, இதோ தாய் தந்தையிடம் வராமடிக்கு எங்களிடத்திலே பொய் சொன்னாய் அல்லவா?
சரி. ஆ ஆ ஆ ஆ
ஒரு நாளைக்கு ஒரு பொய்யான சொல்லி ஒரு கலகமான செய்ய வேண்டும். அப்படி இல்லை என்றால் உன் தலையானது 1000 சொற்களாக வெடித்து சிதறட்டு போய் என்று.
ஆ அப்படி சாபத்தை கொடுத்துட்டாங்க.
ஆமா, அன்று நாள் முதலாக இன்று நாள் வரைக்கும் எத்தனையோ தேவாதி தேவருக்கும் கர்வத்தை என்னுடைய கழகத்தால் அடக்கி இருக்கிறேன்.
சரி, ஆ ஆ ஆ சரிங்க.
ஆமா, எத்தனையோ அரக்கர்களை கொண்டு குவித்திருக்கிறேன்.
ஆ ஆ சரிங்க.
ஆமாம் அப்பா, ஐயப்பன் பிறந்ததென்னால், பழனிமலை ஒப்பந்தம் செய்ததென்னால், கண்டன் கார்கோரன், குண்டாசுரன், மூர்க்காசுரன், எரிகண்டாசுரன், யமகண்டாசுரன், இப்படி எத்தனையோ சுரர்கள் எல்லாம் நான் கொண்டிருக்கிறேன்.
ஆ ஆ
என்னுடைய தாத்தா வைகுந்த வாசனை துணை கொண்டப்பா.
அப்பா கொடுத்த சாபத்தினால இப்படி ஆயிட்டீங்க.
ஆமா, உண்மைதான்.
சரி சாமி, அப்ப தினமும் கலகம் பண்ணணும்.
ஆமாப்பா, இன்றைய தினத்திலே கலகம் இல்லை இல்லை என்பதற்காக அங்கும் இங்கும் தேடினாலும் கலகம் கண்முன்னே வந்து விட்டது.
இன்னைக்கு ஆ ஆ ஆ எங்க எங்கீங்க?
இதோ என் தாத்தா கொடுத்த துளசி மணி மாலையை எடுத்து நான் தோத்திரம் செய்து பார்க்கும் வேளையிலே கலகம் அங்கும் இங்கும் இல்லை, என் குடும்பத்திலே கலகம் இருக்கிறதப்பா.
ஆ ஆ ஆ ஆ குடும்பத்திலேவா? எங்க?
இதோ தக்கனோ என்னுடைய அண்ணன், அண்ணனுக்கோ 50 பிள்ளைகள், பெண் பிள்ளைகள்.
ஆ ஆ சரி. ஆ ஆ
அப்படி 27 பிள்ளைகளை சந்திர பகவானுக்கு திருக்கல்யாணம் செய்து வைத்தார்கள்.
ஆ
ஆனால் சந்திர பகவான் என்ன செய்தான்?
ஆ
25 26 பொண்டாட்டிங்க மேலையும் பிள்ளைங்க மேலையும் எந்த ஒரு பாசமும் இல்லை, பரிவும் இல்லை.
ஆ ஆ ஆ ஆ
ஆனால் கடைசி பெண்ணாக ரேவதி மேல் தான் அவ்வளவு அன்பும் பண்புமாக பாசமாக இருக்கிறான்.
யாரு? சந்திர பகவான்.
ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பு, ஒரு கண்ணுக்கு வெண்ணெய் வச்சிட்டு இருக்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
அதனாலே அவனாகப்பட்டவன் என்ன செய்தான்? என்னுடைய மூத்த பிள்ளையாகிய அஸ்வினியை அடித்து அன்பர் தும்பரம் செய்து புருஷன் கொண்டாடி 2 பேர் சேர்ந்து என் பெரிய பிள்ளையை அடிச்சிருக்கிறாங்க.
ஆ அடிச்சிட்டாங்க.
இப்படியாப்பட்ட இந்த செய்தியை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா?
ஆ அதுக்கு ஆ
இதிலே எனக்கும் ஒரு கலகமாகணும், அந்த அஸ்வினிக்கு ஒரு நல்ல காலம் பொறுக்கணும்.
ஆ அதனால
அதனாலே இப்பொழுது என் மகளாகிய அண்ணன் மகளாகிய அஸ்வினி சந்திக்க வேண்டும்.
சரிங்க.
வா போகலாம். நாராயணா நாராயணா.